இது வேண்டாம் அன்பே போ, நெஞ்சம் தேடும்.
ஹாப்பி பர்த்டே அம்மு. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நீ சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும்.
டிக்டாக் மற்றும் யூடியூப் பிரபலம் உதயா சுமதியை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி உதயா இறந்துட்டாப்புல. சுமதியுடைய பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமா விர்ச்சுவல் ரியாலிட்டியில உதயா சுமதி ஒன்னா எடுக்கப்பட்ட படங்கள் வீடியோவாக காண்பிக்கிறாங்க.
நீ தொட்ட இடமெல்லாம் தெரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ.
அதை பார்த்துட்டு சுமதி கதறி அழுவுறாங்க. உதயா நடந்து வந்து சுமதிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லும்போது அழுகையை தாங்க முடியாம சுமதி அந்த டிவைஸையே கழட்டிடுறாங்க.
உயிரோடு விளையாட இசைதான் அன்பே போ.
ஹாப்பி பர்த்டே அம்மு. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நீ சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும்.
நீ இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண வாழ்த்துக்கள்னும் உன்னோடையும் மகன் கூடயும் நான் எப்பயுமே இருப்பேன்னு உதயா சொல்லும்படியா இருக்கிற இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
உடம்ப பார்த்துக்கோ அம்மோ. இன்னும் நிறைய நீ அச்சீவ் பண்ண வாழ்த்துக்கள். சாம் குட்டி கூடயும் உன் கூடயும் நான் எப்பயுமே கூடவே இருப்பேன். Miss you D, love you so much Ammu.
Udaya சுமதியை பிடிச்சவங்க எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு உன்னுடைய வேதனை மிகுந்த கண்ணீர் என்னையும் அழ வச்சிருச்சுன்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஹாப்பி பர்த்டே அம்மு. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நீ சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும்.